வணக்கம் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு ஃபேஷியல் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த ஃபேஷியல் எப்படி ரெடி பண்ணுறது ரெடி பண்ணுறதுன்னு இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் தயவு செய்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெயில் காலத்துக்கு நம்ம முகம் டல்லாகாமல் கருப்பாகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஃபேஷியலை ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு பேரிச்சம்பழத்தை நல்லா தண்ணியில் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சிருங்க. ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதோட ஒரு அரை வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரும்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது மூணையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்ட கையிலே கூட நீங்கள் பேரிச்சம்பழம் நல்லா ஊறுனதுனால வாழைப்பழத்தையும் பேரிச்சம்பழம் இந்த சுகர் மூணையும் நல்லா கையில் கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்ட மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தால் இந்த மாதிரியே இருக்கும். இது நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்ததுனால அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும், பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும். ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சளும் அரிசியும் நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் இல்லாட்ட சாதாரண மஞ்சளை கூட அரிசி மாவோட அரைச்சி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சந்தன பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. அரை லெமன் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஃபேஷியல் வந்து ரொம்பவே ஃபேஸ்க்கு வந்து நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். முகம் கருப்பாகாம நல்ல ஒரு டல் ஆகாம இந்த வெயிலுக்கு நல்ல ஒரு ஃபேஷியலா இருக்கும். இதை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஃபேஷியெல்லாம் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்க வாஷ் பண்ணுங்க. கண்டிப்பா எப்பவுமே இல்லாத ஒரு மாற்றம் இந்த ஃபேஷியல்ல உங்க ஃபேஸ்ல நல்லாவே தெரியும். இந்த ஃபேஷியலை இப்ப ரீசெண்டாக தான் நான் ரெடி பண்ணேன். என் ஃபேஸ் வந்து ரொம்பவே வெயிலுக்கு கருப்பா டல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம இதை ரெடி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். ஆனா இந்த ஃபேஷியல் ரெடி பண்ணி முகத்துல அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா வேற எந்த ஃபேஷியலுமே யூஸ் பண்ணக்கூடாது, இதுவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்பட்டுச்சு. நீங்களும் இந்த ஃபேஷியல் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த இந்த ஃபேஷியல் ரெடி பண்றது ரொம்பவே ஈஸி. நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான், வேற எந்த பொருளும் நம்மளுக்கு தேவைப்படல. ஆல்ரெடி நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ற பொருள் தான். நீங்க இதை நல்லா ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த வெயிலுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேஷியலா இருக்கும். வெயிலுக்கு முகம் வந்து வெளியே போயிட்டு வந்தாலே ரொம்ப டல்லா இருக்கும். என்னதான் மேக்கப் பண்ணாலும் சன்ஸ்கிரீன் அந்த மாதிரி யூஸ் பண்ணா கூட அது கெமிக்கல் ப்ராடக்ட் தான். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம இயற்கையான முறையில ஃபேஷியல் ரெடி பண்ணி அப்ளை பண்ணும் போது நம்ம ஃபேஸ்க்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே நேரத்துல இந்த ஃபேஷியல் வந்து நம்ம ஃபேஸ்க்கு வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ், ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும்.
ஆல்ரெடி கருப்பாக இருக்கிற மூஞ்சி கூட இந்த ஃபேஷியலை நம்ம ரெகுலராக ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாள் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்கின் வந்து நல்லா கலர் கொடுக்க ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்க. அப்ளை பண்ணி அரை மணி நேரம் கழிச்சு வாஷ் பண்ணி பார்த்தா முகம் அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருந்துச்சு. முகமும் அதே மாதிரி நல்ல ஒரு பிரைட்டாக இருந்தது. எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்தது. பரவாயில்ல, இந்த ஃபேஷியல் நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு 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 நம்பிக்கை வந்துச்சு. நீங்கள் இந்த ஃபேஸ் ஃபேஷியலை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக செய்யுங்க. செஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரிசல்ட்டை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.